நாம் இன்றைய பார்க்க இருக்கக்கூடிய தலைப்பு 2024 குரு பெயர்ச்சி நட்சத்திர பலன்கள். குரு பெயர்ச்சியை நட்சத்திர அடிப்படையில் நம்ம பார்க்க இருக்கிறோம். உத்திராட நட்சத்திரக்காரர்களே, இந்த குரு பெயர்ச்சியானது உங்களுக்கு தொழில் ரீதியாக லாபத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியா இருக்கு. சூரியனுடைய நட்சத்திரமா இருக்கிற உங்களுக்கு நெருப்பால் சில கண்டங்களையும் தீ விபத்துக்களையும் அதே மாதிரி அந்நிய பொருட்களில் முதலீடு செய்யும்போது கவனத்தையும் எடுத்துக்கணும். மற்றபடி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக லாபத்தை தரக்கூடிய குரு பெயர்ச்சியாக இருக்குது. பொன் பொருள் சேர்க்கை, மண்மனை சேர்க்கை, வீடு யோகம், வெளிநாட்டு பயணம் எல்லாமே இருக்கும். ஆனால் ஒரு குறைவாக தான் இருக்கும். ஏன்னா சனியானப்பட்டவர் உங்களுக்கு அவ்வளோ ஒரு லாபத்தை தரல, குரு மட்டும்தான் லாபத்தை தரக்கூடிய இடத்துல வர்றதால வாய்ப்புகளை நிறையா கொடுப்பாரு. ஆனால் வந்து வருமானத்தை அந்த அளவுக்கு கொடுக்க மாட்டாரு அப்படின்றத நீங்கள் புரிந்து கொள்ளணும். வாய்ப்புகளை இன்னும் அதிகப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணும், உறவுகளை அனுசரித்து போகணும். உங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஈகோ கிளாஷும் வரக்கூடாது. ரொம்ப நிதானமாக வந்து இந்த குரு பயிற்சியிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அனைவரையும் அனுசரித்து போய் நல்ல வேலை வாய்ப்போட நல்ல விதமாக பயன்படுத்தி கொள்ளும் போது இந்த குரு பயிற்சியானது உங்களுக்கு ஒரு நல்ல லாபத்தை தரக்கூடிய குரு பயிற்சியாக இருக்கும். இந்த குரு பயிற்சியில் 2/6/2024 15/10/2024 வரை நேரடி பலனாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 75% லாபத்தை தருவார். வக்ர காலத்தில், வக்ர காலங்கிறது 15/10/2024 11/2/2025 வரை வக்ர காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சனியும் வக்ர தொடர்பு வர்றதால அப்பவும் ஒரு 75% லாபத்தை தருவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வக்ர காலமும் ஒரு 75%, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நேரடி காலத்துலேயும் ஒரு 75% லாபம் இருக்கும். அதே மாதிரி வக்ர காலத்துலேயும் சரி நேரடி காலத்துலேயும் சரி சனியாலும் சர்பதோஷத்தாலும் உங்களுக்கு ஒரு 25% தொல்லை இருக்க தான் செய்யும். தொல்லையே இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு லாபகரமான குரு பெயர்ச்சியாக இருக்கும். தீயால் மட்டும் கண்டங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி தந்தை வழி உறவால் சில பகைகள் உருவாக்க வாய்ப்பு இருக்கு. இதற்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, உங்களுக்கு பஞ்சபூத ஸ்தலங்கள்ல ஆகாய ஸ்தலமாக இருக்கக்கூடிய சிதம்பரம் நடராஜ பெருமானுடைய கோயிலுக்கு போங்க. அங்க போய் வந்து பார்த்தீங்கன்னா தங்க கூரையை வணங்கிட்டு ஆடல் வல்லானை அதிகாலை பொழுதுல வணங்கிட்டு அங்கே இருக்கக்கூடிய வந்து பார்த்தீங்கன்னா கோவிந்தராஜ பெருமாளையும் வணங்கிட்டு நீங்க வரும்போது வந்து நீங்க குரு பெயர்ச்சியை கொண்டாடும் போது உங்களுக்கு வந்து லாபகரமான குரு பெயர்ச்சியாகவும் சங்கடங்கள் தீரக்கூடிய குரு பெயர்ச்சியாகவும் அமையும். ஒரு லாபகரமான குரு பெயர்ச்சியாகவும் சங்கடங்களை தீர்க்கக்கூடிய குரு பெயர்ச்சியாகவும் மண்மனை பொன்பொருள் சேர்க்கக்கூடிய குரு பெயர்ச்சி உங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி இருக்கு. அப்ப இந்த சங்கடங்களை தீர்க்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக உங்களுக்கு அமையும்.